ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே நேராக படுத்த நிலையில் நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது செய்த சின்ன சின்ன பயிற்சிகள் அதுவே ஒரு ஆசனமாக நமக்கு மாறுகின்றது, உடலுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றது. இப்போ குழந்தை அடுத்து என்ன செய்யும்? நேராக இப்போ உட்கார்ந்த நிலையில் நம்ம என்ன மாதிரி பயிற்சிகள்னு பார்க்க போகிறோம். அமர்ந்த நிலையில் நம்ம என்னென்ன பயிற்சிகள் செய்தால் நம்ம உடல் உறுப்புகளை நன்றாக வச்சுக்கிடலாம். அப்படி அமர்ந்த நிலையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது நம்ம உடலில் சிறுநீரகம் நன்றாக இருக்கணும், கணையம் நன்றாக இயங்கணும். இப்போ நிறைய நபர்களுக்கு சுகர், அந்த சுகர் வராமல் நாம் வாழ்வதற்கு ஒரு எளிமையான ஆசனம் பச்சிமோதாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். ஸோ நேராக உட்கார்ந்து கால்களை நீட்டி குழந்தையாக இருக்கும் பொழுது செய்த பயிற்சி தான். ஸோ அதை நம்ம ஆசன நிலையாக பார்க்க போகின்றோம். அப்போ அமர்ந்த நிலையில் நாம் செய்கின்ற இந்த பயிற்சிகள் அனைத்துமே நமக்கு அவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இன்றைக்கி சுகர் இருக்குது. காரணம், நம்ம உடலுக்கு எந்த பயிற்சியும் கொடுக்கலை, ஒரே இடத்தில் அமர்ந்து பல மணி நேரம் வேலை செய்கின்றோம். அப்போ தசை கட்டுப்பாடு, அந்த தசை இறுக்கம் ஏற்படும். கணையத்துக்கு பார்த்திங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காத நிலையில் இந்த கணையத்திலே ஒரு சின்ன குறைபாடு ஏற்படுகின்றது. மன அழுத்தத்தினாலும் அந்த கணையம் பேங்க்ரியாஸில் ஒரு சின்ன குறைபாடு ஏற்படுகின்றது. நம்ம சுகர் வந்தோடனே நமக்கு பெரிய வியாதி வந்துருச்சுன்னு நினைக்க வேண்டாம். நிச்சயமாக யோகக்கலையின் மூலமாக, முத்திரையின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக, உணவில் ஒரு ஒழுக்கத்தின் மூலமாக, மனதில் ஒரு ஒழுக்கத்தின் மூலமாக இந்த சுகரை நம்ம முதல்ல கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது இல்லாமலே போய்விடும். நம்ம உடம்புல சுகர் லெவல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். நமது உடம்பில் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கு அதுதான் ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம், உயிர் ஆற்றல்னு சொல்கிறோம், மெய் உடல்னு சொல்கிறோம். இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி, அந்த பிராண ஆற்றல் உடலுக்குள்ள அன்னமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பச்சிமோதாசனம் அமர்ந்த நிலையில் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. யோகாசனங்களை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பண்ணணும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலைக்கு போவோம். பொறுமையாக திரும்பி உட்காந்துக்கோங்க. முதல்ல 2 காலை நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பொறுமையாக பார்ப்போம். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவரில் மட்டும் தொட பாருங்க. அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவரில் தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 3 முறை பண்ணிக்கிடணும். இப்போ ஜானுசீராசனம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். காலை அப்படி மாற்றிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு காலாக கட்டிக்கோங்க. ரெண்டு கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் நல்லா அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சலி முத்திரை, கழுத்து லேசாக கீழே குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம், கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சலி முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க 3 times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சலி முத்திரை, கழுத்துக்களை குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. உங்களது மனதை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், இந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த எளிமையான பயிற்சி அமர்ந்த நிலையில் செய்கின்ற அந்த ஆசனங்களை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள் இப்போ விடுமுறையில் இருக்கலாம், அவர்களுக்கும் அழகாக அதை கற்றுக் கொடுங்க. வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் வயிற்று தசைகள் அதிகமாக வராது, நீரிழிவு வராமல் நம்ம சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.